Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பெட்டி கடை கடையில் கிடைக்கக்கூடிய தேங்காய் மிட்டாய் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து நைன்டிஸ் கிட்ஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிற எல்லா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதை செய்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு துருவின வெல்லம் சேர்த்துக்கலாம். கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து கரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு பதம் தேவையில்லை, நல்லா கரைச்சி மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெல்லம் வந்து நம்மளுக்கு நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ இதை வந்து நீங்கள் வேற ஒரு கடாய்க்கு வடித்து விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே வாசனைக்காக அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இனிப்பு சுவை வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட ஒரு கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நம்மளுக்கு அந்த வெள்ளை தண்ணியெல்லாம் தேங்காய் வந்து நல்லா உறிஞ்சி நல்லா கெட்டியாகி வரும். அந்தளவுக்கு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து கொடுத்துட்டே இருங்க. இப்போ பாருங்கள், முதல்ல இருந்ததுக்கு நம்மளுக்கு நல்லா திக்காய் வந்துருச்சு. இந்த சமயத்தில் இது கூட ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். நம்மளுக்கு நல்லா திக்காய் வரணுங்க. நம்மளுக்கு உருண்டை பிடிக்கிற பக்குவத்துக்கு வரணும். அது வரைக்கும் நீங்கள் வந்து நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு அந்த தேங்காய் அரிசி மாவு எல்லாம் சேர்த்து நம்மளுக்கு நல்லா ஒன்றா திரண்டு வந்துருச்சு. இப்போ இதை எடுத்து பிடிச்சி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்லா உருண்டை பிடிக்கிற பக்குவத்துக்கு வரும். நீங்கள் செக் பண்ணுறதுக்கு முன்னாடி கையை வந்து தண்ணியெலாம் நனைச்சிட்டு எடுத்து உருண்டை பிடிச்சி பாருங்கள். ஏன்னா சூடாக இருக்கும். அதனால் செக் பண்ணுறதுக்கு முன்னாடி தண்ணியெலாம் நனைச்சிட்டு எடுத்துட்டிங்கன்னா கொஞ்சம் சூடு வந்து கம்மியாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் எடுத்து உருண்டை பிடிச்சி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பால் மாதிரி நல்லா உருட்டை வரணும். இதுதான் கரெக்டான பதம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா வந்து உருண்டை பிடிக்க வந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆற விட்டுக்கோங்க. நம்மளுக்கு ஃபுல்லாக ஆறிடுச்சுன்னா அப்படியே செட் ஆயிரும். கொஞ்சம் சூடு இருக்கும்போதே நம்ம வந்து பிடிச்சு எடுத்துக்கணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து கரெக்டாக வரும். இப்போ இது கொஞ்சம் ஆறி வரட்டும் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நான் வந்து கொஞ்சம் சூடாக இருக்கும்போது தான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. அப்போ தான் நம்ம எல்லாத்தையும் பிடிச்சு எடுக்க முடியும். இந்த மாதிரி கொஞ்சம் பிடிச்சிட்டு நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. வீட்டில் இருக்கிற ஏதாவது மூடி, அப்படி இல்லைன்னா மருந்து மூடி இருக்குது இல்லைங்களா, இந்த மாதிரி அதை வச்சு சென்டரில் வந்து இந்த மாதிரி அழுத்தி விட்டுக்கோங்க. நம்மளுக்கு கடைகளில் வந்து இந்த மாதிரி ஷேப்பில் தான் கிடைக்கும். நீங்கள் அப்படி வேண்டாட்டி உருண்டை கூட பிடிச்சி வச்சுக்கலாம். நம்ம இந்த மாதிரி செஞ்சோம்னா கடைகளில் கிடைக்கிற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.